போன வாட்டி இந்த கெண்டைக்கால் மசில் வீக்காக இருக்குது, varicose vein இருக்குன்னா என்ன மாதிரி exercise பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். இந்த வாட்டி இந்த இடத்துல varicose vein இருக்குது, கால் வந்து இங்கே வீக்கமாக இருக்குது அப்படின்னா இந்த தசையை வந்து நீங்கள் நீவி கொடுக்கலாம். எப்படி நீவி கொடுக்கணும்னு நான் சொல்கிறேன். சிம்பிளாக நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ரோலிங் மூமெண்ட்டை வந்து ஒரு 5லேருந்து 10 வாட்டி கொடுக்கணும். அதே போல் இந்த பக்கம் ஒரு 10 வாட்டி கொடுக்கணும். அதே மாதிரி இப்போ காலை இங்கேருந்து இங்கே வரைக்கும் மெதுவாக அழகாக இந்த மாதிரி தேய்க்கலாம். ஸோ இந்த மாதிரி தேய்க்கும் போது இங்கே இருக்கக்கூடிய கெட்ட ரத்தமெல்லாம் உடம்பை நோக்கி மேல் நோக்கி போகிறது மட்டும் இல்லாமல் உங்களோட வலியுமே நல்லா பெட்டராகுங்க. அதே போல் இந்த மாதிரி ட்விஸ்டிங் மூமெண்ட்டுமே நீங்கள் வந்து கொடுக்கலாம். ஸோ இதை என்ன ஆயில் யூஸ் பண்ணி கொடுக்கறது டாக்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நார்மலி வந்து வீட்டில் இருக்கக்கூடிய தேங்காய் எண்ணெயில் கூட கொடுக்கலாம். ஆனால் இது யார் கொடுக்கக்கூடாது அப்படின்னா, யாருக்காவது இரத்த குழாய் அடைப்பு இருந்ததுன்னா கொடுக்கக்கூடாது. இரத்த குழாய் அடைப்பு இருந்துச்சுன்னா இதை நீங்கள் நீவி விட்டால் மேலே போயிடும். ஸோ ப்ராப்பராக டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு இரத்த குழாய் அடைப்பெல்லாம் எதுவும் கிடையாது, varicose vein மட்டும் இருக்குது அப்படின்னா நான் சொல்கிற இந்த மாதிரி மேல் நோக்கி மசாஜஸ் வந்து நீங்கள் கொடுக்கலாம்.